Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670008999.
Nadar விட்டு நாடாரே வந்து பிரிவினை உண்டாக்குற விதமாக எர்ணாவூர் நாராயணன் அவரை வச்சு காய் நகத்தை பார்க்குறாங்க. ஒரு அவர் இல்லாத இடத்துல போய் அங்கே போய் பிரச்சனை பண்ணிட்டு அங்கே ஒரு இஷ்யூ ஆக்கிட்டு அந்த வீடியோ ஆடியோலாம் இருக்கு, ஆடியோ எல்லாமே வீடியோலாம் வந்திருக்கு. விவசாயிகள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, நாடார் சமுதாயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முத்து ரமேஷ் குரல் கொடுக்கக்கூடியவர். அவர் இவர் எர்ணாவூர் நாராயணனும் வந்து அது போதைப் பொருள் தான் அப்படின்னு அவர் காணொலி வாயிலாகவும் அறிக்கை வாயிலாகவும் ஏதோ ஒரு மூலியமாக ஒரு விடுறார். இல்லை, இது போதைப் பொருள் கிடையாது, நீங்கள் பனை வாரியத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு முத்து ரமேஷ் ஒரு ஊடக வாயிலாக அவர் ஒரு கேள்வி எழுப்புறார்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நாடார் சமூகத்தோட பொருளாதாரம் உயரணும், கள் இறக்கணும், அதெல்லாம் ஓகே. பனை ஏறுவது கள் இறக்குவதுங்கிறது அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கான தொழிலா?
இல்லை இல்லை, பனை யார் இப்போ இந்திக்காரங்களே ஏறுறாங்களே. எங்கள் ஊரில் இந்திக்கார பசங்க நிறையா பேர் பனை ஏறிட்டு இருக்காங்க. யாரும் போய் யாரும் தடுக்கலை.
இப்படி ஒரு கருத்து கட்டமைக்கப்படுது.
ஆனால் வந்து குலத்தொழில் நாடாருக்கு மட்டும்தான்
முத்துரமேஷ் நாடார் வீட்டில் முற்றுகையிட்டு போராடினதுக்கு முத்துரமேஷ் நாடார் அவர்கள் என்ன எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு?
எதிர்ப்பு. அவர் சொல்லிட்டாரு, இது வந்து நான் எதிர்த்து கேள்வி கேட்டால் நான் இல்லாதப்போ வந்து ரவுடிகளை வச்சு கொலை மிரட்டெல்லாம் விட்டுருக்காங்க போல. இங்கே பனைவாரியம் தலைவராக இருக்கிற எர்ணாவூர் நாராயணன் இருக்கார். அவர் வந்து பனைவாரிய தலைவராக இருக்கார். எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, என்னென்ன செஞ்சுருக்கீங்க, அதுக்கான வர்ற ஒரு உங்களுக்கு நான் ஒரு பணம் ஒதுக்குறாங்கல்ல, நிதி ஒதுக்குற அந்த நிதியை நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு அவர் வந்து தகவல் உரிமை சட்டத்து மூலிமா கேட்குறாரு போல. யாருங்க? முத்து ரமேஷ். நான் என்னங்கன்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு இந்த 2026 தேர்தலுக்கு முன்னாடி இதுக்கு அனுமதி வழங்கினார். சத்தியமாக சொல்கிறேன், 2026 இவங்க தான் முதல்வர், அது எந்த மாற்றமும் இல்லை, திமுக ஆட்சி தான் வரும்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் சதா நாடார் அவர்கள் இருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா? கள் இறக்கியதில் இறக்கும் போராட்டத்தில் சீமான் அவர்கள், அப்புறம் முத்துரமேஷ் நாடார், பனையேறி பாண்டியன் எல்லாருமே அந்த இடத்துல இருந்தாங்க. நேற்று வந்து முத்துரமேஷ் நாடார் வீட்டில் ஒரு கலவரம் மாதிரியான ஒரு சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்த மாதிரியான ஒரு கலவரம் நடந்திருக்கு. இந்த கலவரத்தோட ஏன் இப்படி நடத்தினாங்க, யார் அது நடத்துனது, இந்த கலவரத்தோட பின்னணி என்ன?
என்னென்னா, இப்போ ஆரம்ப கட்டத்திலிருந்து முதல்ல இருந்தே வந்து முத்து ரமேஷ் அவர்கள் வந்து கல் இறக்க அனுமதி வழங்கணும், கல் பனை தொழிலாளிகள் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க, அதுவும் இல்லாமல் நாடார்களோட குலத்தொழில் வந்து கல் இறக்குவது, பனை ஏறுவது, கருப்பட்டி காய்ச்சுவது, அந்த மாதிரி விஷயங்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து சீமான் அவர்களை வந்து சீமான் வந்து அவர் வந்து இந்த கல் இறக்க அனுமதி வழங்கணும்னு அவரோட கோரிக்கை. அப்படி ஒரு போராட்டமே நானே கல்லை ஏறி இறக்கி நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த போராட்டம் நடந்துச்சு. இது தமிழகம் எங்கும் வந்து பரவலாக வந்து பேசப்பட்ட ஒரு பொருளாக ஆச்சு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கேரளாவில் கல் இறக்க அனுமதி இருக்குது. இப்போ நாங்கள் நாடார் சமுதாயம் கொங்கு மண்டலத்தில் இருக்கிற நாடார்களாக வந்து எங்கே போய் கல் இறக்குறாங்க அப்படின்னா போய் வேலைக்கு போகிறாங்க. ஒரு அது ஒப்பந்த அடிப்படையில் போய் வேலை பார்த்து அங்கே சரியான சம்பளம் கிடைக்காம, கீழே விழுந்தால் ஒரு நிவாரணம் கிடைக்காம, இன்சூரன்ஸ் எதுவுமே கிடைக்காம அப்படி அந்த சூழல் இருக்கும்போது இங்கே பனைவாரியம் தலைவராக இருக்கிற எர்ணாவூர் நாராயணன் இருக்கார். அவர் வந்து பனைவாரிய தலைவராக இருக்கார். அங்கே இருக்கிற இந்த பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை அந்த பகுதிகளில், அதே மாதிரி திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னா பனை வாரியத்துக்கு உறுப்பினர் சேர்க்கை அங்கங்கே முகாம் போட்டு நடத்தணும். நடத்தி அவங்கள உறுப்பினர் சேர்த்தி அவங்களுக்கான இன்சூரன்ஸ், அந்த இப்போ மேலே மரத்துலேருந்து கீழே விழுந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டாலோ அவங்களுக்கான இழப்பீடு வழங்க வேண்டிய இதுதான் அந்த பனை வாரியம் நமக்கான நலத்திட்ட உதவிகள் செய்வதற்காகத்தான் அந்த பனை வாரியத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பனை கல் இறக்க அனுமதி வழங்கணும் அப்படின்னு சொல்லி எண்ணற்ற, ஏன் நான் கூட கல் இறக்க அனுமதி வழங்கணும்னு சொல்லி ஈரோட்டில் டவரில் ஏறி காலை முதல் சாயந்தரம் வரைக்கும் நான் பனை தொழிலாளியோடு சேர்ந்து 10-30 பேர் நாங்கள் இருந்திருக்கோம். கைதாகி ரிலீஸ் ஆகிருக்கோம். அதுக்கு எங்கள் மேலே வழக்கு இருக்குது. இது மாதிரி விவசாயிகள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, நாடார் சமுதாயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முத்து ரமேஷ் குரல் கொடுக்கக்கூடியவர். அது சீமான அண்ணன் போன்ற ஆட்கள் பண்ணும் பொழுது அது பெரிய இஷ்யூ ஆகுது. அது இந்த அரசாங்கத்துக்கு கொஞ்சம் இடையூறு ஏற்படும் விதமாக ஆகும் பொழுது இவர் பண்ணிடுறாரு. அந்த கல் இறக்க வந்து அது ஒரு போதைப் பொருள்னு இவர் புதிய தமிழகமா அவர் krishnasamy அவர்கள், அவர் கட்சி பேர் தெரில, புதிய தமிழகம் கட்சியோட நிறுவன தலைவர் வந்து கல் எப்படி போதைப் பொருள் இல்லைன்னு சொல்லலாம் அப்படிங்கிறாரு. அப்புறம் இப்போ டாஸ்மாக் என்ன சொல்ல முடியும்? டாஸ்மாக் ஒரு மிகப்பெரிய ஒரு போதைப் பொருள். டாஸ்மாக்கில் குடிச்சு அழிஞ்சவன் தாலியை அடமானம் வச்சு குடிக்கிறவன்லாம் இருக்கிறான். புரியுதுங்களா? குடும்பமே நாசமாக போகுது. அப்படி இருக்கும்போது கல் ஒரு போதைப் பொருள் நிரூபித்து காட்டுங்கன்னு கிருஷ்ணசாமிக்கு ஒரு சவால் விடுறார். இவர் எர்ணாவூர் நாராயணனும் வந்து அது போதைப் பொருள் தான் அப்படின்னு அவர் காணொலி வாயிலாகவோ அறிக்கை வாயிலாகவோ ஏதோ ஒரு மூலியமாக ஒரு விடுறார். இல்லை இது போதைப் பொருள் கிடையாது, நீங்கள் பனை வாரியத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு முத்து ரமேஷ் ஒரு ஊடக வாயிலாக அவர் ஒரு கேள்வி எழுப்புறார். நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, இந்த ஊரில் ஒரு கோடி மரக்கன்று நட்டுன்னு சொன்னீங்களா, நட்டிருக்கீங்களா, இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா, எங்கே காட்டுங்க, எங்கே முளைச்சிருக்கு சொல்லுங்க, ஆனால் வந்து உங்களுக்கு நிதி ஒதுக்குறாங்களா? இந்த பனை வாரியத்துக்கு வந்து பனை தொழில் ஆராய்ச்சிக்கு, பனை ஆராய்ச்சிக்காக 2 கோடி ரூபா நான் டவரில் ஏறி இறங்கி பிரச்சனை பண்ணும்போது 2 கோடி ரூபா நிதி ஒதுக்கியிருந்து இந்த கவர்மெண்ட்டு. அப்போது அந்த காசெல்லாம் எங்கே போச்சுன்னு அவர் கேள்வி கேட்குறாரு. கேள்வி கேட்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகளை ஊடகத்தில் பேசும்பொழுது அவரும் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர், எர்ணாவூர் நாராயணன் ஒரு எக்ஸ்எம்எல்ஏ, சமத்துவ மக்கள் கட்சியிலிருந்து சமத்துவ மக்கள் கழகமாக ஒரு கட்சி வச்சிருக்கார். நாடார் பேரவையோட ஒரு நிறுவன தலைவர் அவர். அப்படி அந்த சூழல் இருக்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை உண்டாகுது. இவர் கல் போதைப் பொருள் கிடையாதுன்னு ஒட்டுமொத்த நாடார்களும் அதான் சொல்கிறோம். நீங்கள் கல் ஒரு போதைப் பொருள் இந்த அரசாங்கமோ இல்லை இது போதைப் பொருள் தான் சொல்கிற கிருஷ்ணசாமியோ அவங்களும் நிரூபித்து காட்டினா கோடிக்கணக்கில் நாங்கள் நிவாரணமே கொடுக்குறோம், உங்கள் கட்சிக்கு ஒரு நிதி கொடுக்குறோன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் விட கிடையாது. கேரளாவில் அனுமதி இருக்குது, கர்நாடகாவில் அனுமதி இருக்குது, ஆந்திராவில் அனுமதி இருக்குது. பனை தேசிய மரமாக நம்ம தமிழகத்தில் சொல்லக்கூடிய பனை மரத்தை அதுக்கு இந்த கல் இருக்க அனுமதி இல்லை. கள்ளத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கல்லில் வந்து திடீர்னு இது விஷத்தை கலந்து கொடுக்குறாங்க, அது விஷச்சாராயமாக மாறுது, அது சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாங்க. கல் இருக்க இப்போ கள்ளச்சாராயம் காய்ச்சலையா, கல் இருக்க அனுமதி இல்லை. ஆனால் கள்ளக்குறிச்சியில் என்ன நடந்துச்சு? 70 பேர் இறந்தாங்களே, எதை குடிச்சு இறந்தாங்க? கள்ளச்சாராயத்தை குடிச்சு. அது நடந்துட்டு தான் இருக்கு. இந்த அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுத்து அந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும். இங்கே என்ன இருந்தாலும் அது நடக்கத்தான் செய்யுது. ஏன் டாஸ்மாக் அப்புறம் நம்ம கவர்மெண்ட்டே எடுத்து நடத்தலையா? இது அதைத்தான் சொல்கிறேன். சாராய ஆலைகள் அதிகப்படியாக இங்கே தமிழகத்தில் சாராய ஆலைகள் வச்சுருக்கிறவங்களாம் ஒரு சில ஆட்கள் உங்களுக்கு தெரியும், அரசு அதிகாரிகளாக இருக்காங்க, ஆளுங்கட்சியாக இருக்காங்க, எதிர்கட்சியாக இருக்காங்க. அப்போது கல் இருக்க அனுமதி கொடுத்துட்டா என்ன ஆகும்? ஒரு குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு பானமாகுது. அதுவும் இல்லாமல் பனைப்பால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியாக குடிக்க முடியாது. அதுவும் இல்லாமல் இது உடம்புக்கு நல்ல விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த டாஸ்மாக் பக்கம் யாரும் போக மாட்டாங்க, கவர்மெண்ட்டுக்கு வருமான இழப்பீடு ஏற்படும். அந்த ஒரே காரணத்துக்காக இந்த கல் அனுமதிக்க மறுக்கப்படுது. இப்போ போராட்டங்கள், எண்ணற்ற போராட்டங்கள், நாடார் சமுதாயம் மட்டும் இல்லாமல் கல் பேரியக்கம் சொல்லிட்டு நல்லசாமி அவர்கள் வச்சுருக்காங்க. அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி பனையேறி பாண்டியன் அவங்க எல்லாருமே சேர்ந்து இதுக்கு ரொம்ப எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது யாரோ ஒருத்தர் மூலியமா நம்ம வந்து ஒருத்தர் அட்டாக் பண்ணி தானே ஆகிற சூழல் இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்துடுது இல்லையா? அப்போது நாடார் விட்டு நாடாரே வந்து பிரிவினை உண்டாக்குற விதமாக எர்ணாவூர் நாராயணன் அவரை வச்சு காய் நகர்த்த பார்க்குறாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் அந்த நேற்று நடந்த சம்பவம் அது ஒரு முற்றுகை போராட்டமாக பண்ணாங்களா இல்லை அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. அந்த வீடியோலாம் இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. அது கண்டிக்கக்கூடியது தான், அது வன்மையாக கண்டிக்கணும். என்னென்னா, நீங்கள் ஒரு மனு கொடுக்கலாம், ஒரு தலைவரை பற்றி தவறாக பேசினா ஒரு எஸ்பி ஆஃபீஸில் ஒரு மனு கொடுங்க, ஒரு அவர் இல்லாத இடத்துல போய் அங்கே போய் பிரச்சனை பண்ணிவிட்டு அங்கே ஒரு இஷ்யூ ஆக்கிட்டு எதுக்கு இந்த தேவையில்லாத விஷயத்தை அவங்க தொண்டர்கள் அவர்களோட கட்சி நிர்வாகிகள் பண்ணினது வந்து தேவையற்றது. அதை அண்ணன் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் அதை அவரே கண்டிக்கணும். இது
எர்ணாவூர் நாராயணன் அவங்களோட ஆளுங்க தான் பண்ணாங்கன்னு கன்ஃபார்ம்.
ஆமாம், அது அவங்க தான் பண்ணாங்கிறது அந்த வீடியோ ஆடியோலாம் இருக்குது, ஆடியோ எல்லாமே வீடியோலாம் வந்திருக்கு. அது அண்ணன் சத்திரிய சான்றோர் படை கட்சியோட நிறுவன தலைவர் கூட அண்ணன் ஹரிநாடார் கூட இதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு, இன்னைக்கு தெரிவிச்சிருக்காரு.
எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் வந்து பனையேறி அந்த அந்த பனைவாரிய தலைவராக இருக்கு.
ஆமாம்,
அவரு பனைவாரிய தலைவராக இருக்கிறவர் கல்லுக்கு எதிராக பேசுறதுக்கான காரணம் என்ன?
அதுதான் ஆளும் அரசியலில் இருக்கார், கூட கூட்டணியில் இருக்கார். எலெக்ஷன் வரப்போகுது, கல்லுக்கு அனுமதி கொடுக்கறது அவ்வளோ சாத்தியமாக என்னன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ சீமான் அவர்கள் இதை கையில் எடுக்கும் பொழுது அது பெரிய இஷ்யூ ஆகுது. கல் இவரே ஏறி இறக்கின்னு இது பண்ணுறாரு, அவர் மேலே வழக்கு போடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அரசியலமைப்பு இந்திய சட்டப்படி அது வந்து அனுமதி இருக்குது. ஆனால் வந்து தமிழகத்தில் மட்டும் அனுமதி இல்லை. ஒரு சில இடங்கள்ல இன்னும் கல் இறக்கி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஒரு லோக்கல் கொஞ்சம் பேசி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு அஃபீஷியலாக அறிவிச்சிடலாம் கல் இருக்கா. ஏன்னா விவசாயிகள் உண்மையாலுமே சொல்கிறேன், நாடார் சமுதாயமாக இருக்கும், விழுப்புரத்தில் இருக்கிற நாடார் சமுதாயமாக இருக்கட்டும், அது எல்லாருமே வந்து கொஞ்சம் ஒரு பொருளாதார ரீதியாக மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுதான் சொல்கிறேன், கவர்மெண்ட்டோட டாஸ்மாக் கொஞ்சம் பொருளாதார ரீதியாக பின்தங்குற சூழல் ஏற்படுங்கிறதுனால தான் அனுமதி மறுக்கிறாங்க. அதுக்காகத்தான் இந்த விஷயத்துமே ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும்ல, அது போதைப் பொருள் தான் ஒரு எதிர்வினையாக்கணும், எதிர்வினையாக்கி அதை நிரூபித்து காட்டுன்னு நாங்களும் சொல்கிறோம். ஆனால் அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம தான் இருக்குது.
இங்கே ஒரு சந்தேகமும் ஒரு கேள்வியும் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நாடார் சமூகத்தோட பொருளாதாரம் உயரணும், கல் இறக்கணும், அதெல்லாம் ஓகே. பனை ஏறுவது கல் இறக்குவதுங்கிறது அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கான தொழிலா?
இல்லை, குறிப்பிட்ட சமுதாயத்துக்கான தொழில். இப்போ தங்க நகையை செய்கிற செட்டியார் இருக்காங்க, இப்போ எல்லாருமே ஆசாரியர் அனைவருமே செய்கிறாங்க. அது மாதிரி பனை யார் இப்போ இந்திக்காரங்களே ஏறுறாங்களே. எங்கள் ஊரில் இந்திக்கார பசங்க நிறையா பேர் பனை ஏறிட்டு இருக்காங்க. யாரும் போய் யாரும் தடுக்கலை.
இப்படி ஒரு கருத்து கட்டமைக்கப்படுது.
ஆனால் வந்து குலத்தொழில் நாடாருக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நாடாரோட குலத்தொழிலாக இருந்தாலும் கூட குலத்தொழில் அது மட்டுமா, மளிகை கடை வச்சுருக்காங்க. நாங்கள் எங்கள் ஏரியாலாம் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறோம், எங்களுக்குன்னு ஒரு அது குலத்தொழிலாக இருக்குது. எங்கள் முன்னோர்கள் பனை ஏறிட்டு இருந்தவங்க தான், இல்லைன்னு சொல்லலை. காலம் மாற மாற அப்போ படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலைகள் செய்ய போகிறோம், போயிட்டுருக்குறோம். அந்த மாதிரி இது வந்து பனையேறிங்கிறது வந்து நாடார்களுக்கு மட்டும் உரித்தானது இல்லை. அது இப்போ இந்திக்காரங்களாம் ஏறுறாங்களா, அவனு என்ன சொல்லுவீங்க? ஒரிசாலிருந்து வந்து பனைங்கிறது நீ கல் இறக்கிறது மட்டும் நம்ம பார்க்க முடியாது. தென்னங்களை தெளிவு இறக்குறாங்க, கருப்பட்டி தயாரிக்கிறாங்க, எத்தனையோ விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பனையினால் கிடச்சிட்டு தான் இருக்குது. அப்புறம் தமிழ்நாட்டோட தேசிய மரமாகி போச்சு. ஆனால் வந்து அதுக்கான அங்கீகாரமான கல்லே இல்லையே, எங்களுக்கு அனுமதி இல்லைங்கும் போது அது எவ்வளோ கஷ்டமான விஷயமா இருக்குது. அது நாடார் சமுதாயத்துக்கான ஒரு அங்கீகாரமான ஒரு விஷயம். ஆனால் அதை தரமாட்டேங்கிறாங்கிறது தான் எங்களோட தரணும், அதுதான் விஷயமே.
இந்த தமிழக அரசு இந்த கள் இறக்க அனுமதி வழங்கிருச்சுன்னா கண்டிப்பாக ஒட்டுமொத்த நாடார்களும் திமுக ஜெயிப்பதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது நீண்ட நாள் கோரிக்கையாகவே இருக்குது.
இந்த வீட்டில் முற்றுகையிட்டு முத்துரமேஷ் நாடார் வீட்டில் முற்றுகையிட்டு போராடினதுக்கு முத்துரமேஷ் நாடார் அவர்கள் என்ன எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு?
எதிர்ப்பு அவர் சொல்லிட்டாரு, இது வந்து நான் எதிர்த்து கேள்வி கேட்டால் நான் இல்லாதப்போ வந்து ரவுடிகளை வச்சு கொலை மிரட்டெல்லாம் விட்டுருக்காங்க போல்.
ஓ,
அந்த வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா அசிங்க அசிங்கமாக திட்டி பயங்கரமாக கேவலமாக திட்டி பேசியிருக்காங்க போல். அதுக்கு அவர் வன்மையாக நான் கண்டிக்கிறேன், இது ரொம்ப தப்பு, இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து ஒரு கண்டனத்தை பதிவு பண்ணணும்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நீங்கள் அதிகாரிகளை வச்சு அவங்களோட நிர்வாகிகளை வச்சு நீங்கள் கொடுத்துருக்கலாம். ஒரு இவருக்கு போய் பெரிய கொலை மிரட்டல் விடுவது வந்து அனைத்து நாடார் சமுதாயமே எதிர்க்கிறாங்க. இது ரொம்ப தவறுன்னு தான் சொல்கிறாங்க. யார் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பனை வாரிய தலைவராக நீங்கள் இருக்கீங்க, இப்போ ஒரு சங்கத்தலைவர் நாடார் சமுதாயத்தின் ஒரு சங்கத்தலைவராக இருக்க, நானாக இருக்கட்டும், அவராக இருக்கட்டும், அரிநாடாராக இருக்கட்டும், ராக்கெட் அண்ணா யாராக வேணா இருக்கட்டும், கரிகால் ராஜா அண்ணாச்சியாக கூட இருக்கட்டும், அவங்கள என்ன எதிர்பார்க்குறாங்க? பனைவாரி தலைவராக இருந்து எந்த பகுதியில் முகாம்கள் போட்டு நாடார் சமுதாயத்துக்கு ஒரு நாடு மட்டும் இல்லை, பனைத்தொழில் செய்கின்ற அனைவருக்கும் உறுப்பினர் அட்டை வழங்கியிருக்கீங்க, எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, என்னென்ன செஞ்சுருக்கீங்க, அதுக்கான வர்ற ஒரு உங்களுக்கு நான் ஒரு பணம் ஒதுக்குறாங்கல்ல, நிதி ஒதுக்குற அந்த நிதியை நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு அவர் வந்து தகவல் உரிமை சட்டத்து மூலிமா கேட்குறாரு போல். யாருங்க? முத்து ரமேஷ். அப்படி கேட்கும்போது அங்கே இஷ்யூ ஆகுதுல்ல. அப்போ இது நம்மளுக்கு இதுதான் பிரச்சனையே. அப்போ இவன் என்னடா இப்படியே பண்ணிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி இப்படி ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமே இதுதான்.
அந்த ஆர்டிஐ போட்டு பார்த்தாரா அவர்?
அதை பார்த்துருக்கார் போல். அது பார்த்தங்காட்டி தான் நான் 1 கோடி பனை மரம் நட்டினதா நீங்கள் சொன்னீங்கன்னு அந்த செய்தியெல்லாம் காட்டுற, பனை மரம் பனை விதை விதைக்கப்பட்டதுன்னு அந்த செய்தியெல்லாம் காட்டுறாங்க. அது நியூஸ் ஆகிருக்கு, தினத்தந்தி பேப்பரில் நியூஸ் ஆகிருக்கு. அப்போ அந்த முளைச்ச பனைமரம் எங்கே அப்படின்னு அவர் கேட்குறாரு.
அப்போ கள் இறக்குறது அந்த போராட்டத்தில் அவர் சீமான் கூட இருந்தது, இதெல்லாம் தாண்டி இந்த ஒரு பிரச்சனை இருக்கு.
ஆமாம், இது சீமான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு ஜாதி ரீதியாக இல்லாமல் ஒரு பொதுவான ஒரு பனையேறி தொழிலாளர் செய்வதற்காக இந்த கல் இறக்க அனுமதி கள் நல்லசாமி வந்து அவர் வந்து கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் நாடார் கிடையாது. அவர் ஒரு சட்ட ரீதியான போராட்டங்களை முன்னெடுக்கிறார். அவர் நல்ல எனக்கு தெரிஞ்ச அறிமுகமானவர் தான். நானும் அவரெல்லாம் கூட பொள்ளாச்சியில் கூட ஒரு கூட்டங்களே நடத்தினோம், மாநாடு கூட்டங்களே அவர் நடத்துனதில் நான் கலந்துக்கிட்டேன். இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் இந்த வந்து இந்த கல்லிறக்க அனுமதி வழங்கிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு இப்போ இதை ஒரு விஷயமாவே சீமான் இப்போ கையில் எடுத்திருக்காரு. இப்போ நாங்கள்லாம் இப்போ சங்கங்களாக சேர்ந்து போராடிட்டு இருந்தது, இன்றைக்கி பொதுவான கட்சி நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமான் கையில் எடுத்திருக்காரு. அதே மாதிரி ஒரு சில கட்சிகள் வந்து ஆதரவும் தெரிவிக்கிறாங்க. நான் என்னங்கன்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு இந்த 2026 தேர்தலுக்கு முன்னாடி இதுக்கு அனுமதி வழங்கினால் சத்தியமாக சொல்கிறேன், 2026 இவங்க தான் முதல்வர். அது எந்த மாற்றமும் இல்லை, திமுக ஆட்சி தான் வரும். அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் இதெல்லாம் நான் வந்து வாக்குறுதியில் சேர்த்திக்கணுங்கிறேன். நான் இந்த தேர்தல் வாக்குறுதியில் இதெல்லாம் சேர்த்து இதை நிறைவேற்றினாங்கன்னா கண்டிப்பாக ஏங்க நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி தென் மாவட்டம் மட்டும் நாடார்கள் இருக்கிறாங்கன்னு நினைக்க வேண்டாம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் அந்த பகுதி மட்டும் நீங்கள் நினைக்க வேண்டாம். கொங்கு பகுதியில் எடுத்தீங்கன்னா ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர். திருப்பூரில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் வடக்கு மாவட்டத்தில் 70,000 வாக்குகள் இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையம் நாடார் தொகுதி 1,20,000 வாக்குகள் இருக்குது. மொடக்குறிச்சி தொகுதி 70,000 வாக்குகள், பெருந்துறை தொகுதி 70,000 வாக்குகள், திருச்செங்கோடு எல்லா பகுதியிலும் நாடார்கள் அதிகப்படியாக வாழ்கிறாங்க. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா தென் மாவட்டம் மட்டும்தான் நாடார்கள் அதிகமாக இருக்காங்க, இந்த கொங்கு மாவட்டத்தில் நாடார்கள் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அது இல்லை. ஒரு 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 சாதியினர் மட்டும், கவுண்டர் சமுதாயம் மட்டும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறது பொய். நாடார் சமுதாயம் அதிகமாக இருக்காங்க, அதிகப்படியாக வாழ்கிறோம். சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தணுங்கிறத பல நாள் கோரிக்கை எங்களுக்கு. சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தணும், நடத்தி பார்த்தா தெரிஞ்சிடும் எத்தனை பகுதியில், கொங்கு பகுதியில் எத்தனை நாடார், ஊர் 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 500 வீடு இருக்கும், ஒரு அங்கே ஒரு 2000 குடும்பம் இருக்கும். ஒரு நம்பியூர் பகுதி எடுத்தீங்கன்னா நாடார்களோட ஏரியா, கோபியில் நாடார் தான். எல்லா பகுதியும் நீங்கள் குமாரபாளையம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாடார் தீபா, பவானி தொகுதி, எத்தனையோ தொகுதிகள் வந்து நாடார் தொகுதி, தொண்டாமுத்தூர், கோபி, கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர் தொகுதி, இத்தனை இப்படி சொல்லிகிட்டே போகலாம். நாடார்கள் அதிகப்படியாக வாழ்கிறோம், பறந்து விரிந்து இருக்கிறோம், தமிழகத்தில் எல்லா பகுதியிலும் இருக்கிறோம். ஆனால் கொங்கு பகுதியில் ஒரு சாதியினர் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு மாய பிம்பத்தை கொண்டு வந்துட்டு.
இல்லை, நீங்கள் இந்த கணக்கெல்லாம் சொல்கிறதுக்கான காரணம் என்ன, என்ன அவசியம்னு கேட்குறேன்.
ஏங்க எங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் கொங்கு பகுதியில் இல்லையே. நீங்கள் எங்கே ஒரு மாவட்ட செயலர் அதிமுக, திமுக, மற்ற பாமக, மற்ற கட்சிகளில் நீங்கள் நாடார்களுக்கு யாராவது மாவட்ட செயலர் இருக்காங்களா, இல்லை எம்எல்ஏக்கள் இருக்காங்களா? நீங்கள் கொங்கு பகுதியில் பாருங்கள், இருக்கவே மாட்டாங்க, ஒருத்தர் கூட இருக்க மாட்டான். ஆனால் திமுக வர வர இப்போ ஓரளவுக்கு நாடார்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒன்றிய செயலாளர் நாடார் இருப்பாங்க, ஒரு நகர செயலாளர் நாடார் இருப்பாங்க, ஒரு முக்கியத்துவம் திமுக கொடுக்குது. அதுவும் இல்லாமல் பெருந்துறை சட்டமன்ற தொகுதி தோப்பு வெங்கடாச்சலம் அவர்களுடைய மாநகர மாவட்ட செயலாளர் திமுக இருக்கார். அவர் வந்து அனைத்து சாதியினரும் அரவணைச்சு போகக்கூடியவர், சாதி பார்த்து பழகக்கூடியவர் அல்ல, ஒரு நல்ல மனிதர், பெருந்துறையில் மக்கள் செல்வாக்குள்ள மனிதர் அவர். அப்படி இருக்கும்போது அவர் ஓரளவுக்கு எல்லாத்தையும் கட்டுக்கோப்பாக கொண்டு போகிறார். ஆனால் அதிமுக முழுக்க முழுக்க ஜாதி கட்சி ஆயிடுச்சுல்ல. உங்களுக்கு கொங்கு மண்டலத்தில் கொங்கு மண்டல கட்சியாகவே மாறிடுச்சு அது. நீங்கள் தேனி, கம்பம் அந்த பக்கம் போனீங்கன்னா ஓபிஎஸோட சசிகலா, ஓபிஎஸ் அந்த பக்கம் எல்லாம் ஃபுல்லாக அவங்களோட இதாக இருக்காங்க. இப்போ கொங்கு பகுதியில் முழுக்க முழுக்க கவுண்டர் சமுதாயத்துக்கு எம்எல்ஏ, எம்பியாக இருப்பாங்க, எம்எல்ஏவாக இருப்பாங்க, மாவட்ட செயலாளராக இருப்பாங்க. முழுக்க முழுக்க கொங்கு மண்டல பகுதி வந்து கட்சியாக மாறிடுச்சு அதிமுக. முடிந்த அளவுக்கு எப்படியும் வந்து ஆளுங்கட்சியாவோ முதல்வராகவோ ஆக போகிறது கிடையாது. சரியான கூட்டணி அமையணும். அது சரியான கூட்டணி அமைஞ்சாலுமே நடக்குமா நடக்கலையான்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே பலகட்ட பிரச்சனை, பிஜேபி, அதிமுக இவங்க ஒரு பக்கம், இப்போ ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, பாமக, இப்போ ஒன்று விஜய் ஒரு கட்சியாக இருந்தது, அது என்ன தமிழக வெற்றி கழகம், அதெல்லாம் கட்சியானே தெரில.
தமிழக வெற்றி கழகம்.
இப்போ வரைக்கும் அவங்க எந்த ஒரு ஏற்பாடும் பண்ணல. சும்மா அந்த குழந்தைகளை கூப்பிட்டு வந்து கட்சியை பற்றி சொல்லுங்கள், விஜய் அண்ணா பற்றி பேசுங்கன்னு சொல்லி ஓட்டு போட வயதே வராதவங்களையெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேச வச்சுட்டு இருக்காரு. அவருக்கு அரசியல் புரிதலே இல்லை. கல்லை பற்றி என்ன புரிதல் இருக்கும், நீங்கள் வேற. அவருக்கு அரசியல் புரிதலே கிடையாது. அவர் ஏதோ ஒரு இந்த புஷி ஆனந்தும் அந்த ஆதவ அர்ஜுனால ஏதோ பிளான் பண்ணி நான் செலவு பண்ணுறேன் நீங்கள் வாங்கன்னு சொல்லி மயக்கி அப்படி கூப்பிட்டு வந்துட்டாங்க. அவருக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. 234 தொகுதியில் நிற்கணும். 234 தொகுதியில் நமக்கு ஒரு சீட்டு ஜெயிப்போம், மீதி யார் ஜெயிப்பா? சிஎம் ஆகணும், எடுத்தோடனே சிஎம் தான் ஆகணும்னா 234 தொகுதியில் குறைந்தபட்சம் 130 தொகுதி எம்எல்ஏவாக அது இருக்கணும். ஆனால் கூட்டணியும் வரல யாரும். 2 வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு, எந்த கூட்டணியும் இப்போ வரைக்கும் இல்லை. வரமாட்டேன்றாங்க, வரமாட்டாங்க. எப்படி வருவாங்க? 50 ஆண்டா அரசியல் வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கிற அதிமுக திமுக பண்ண பழம் பேர் பழந்தின்னு கூட்டம் போட்ட ஆட்கள் அவங்கெல்லாம். அவங்க கூட இது கத்துக்குட்டி இது போய் போட்டி போட முடியுமா? அதுவும் இந்த அணில் குஞ்சுகளை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? அது நேற்று வரைக்கும் ரசிகராக இருந்துட்டு இன்னைக்கு போய் நான் தான் மாவட்ட செயலாளர்னு அவங்க இப்போ என்ன பிரச்சனைனா, வீட்டுக்கு அடங்காமல் ஊரை சுற்றிக்கிட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு படத்துக்கு போஸ்ட் ஒட்டிக்கிட்டு பாலபிஷேகம் பண்ணிட்டு இருந்தவங்க அவங்க அம்மா அப்பாலாம் ஏமாற்றிட்டாங்க. எப்படின்னா, அம்மா தலைவர் வந்துட்டாருமா, தளபதி முதலமைச்சர் ஆக போகிறாருமா, நான் எல்லாம் எம்எல்ஏ ஆயிடுவேன், அந்த ஒரு ஏக்கரா காடு இருக்குதுல்லம்மா, அந்த விற்று பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் மாவட்ட செயலர் ஆயிடுவேன்னு சொல்லி அப்படி காசை வாங்கி போட்டாங்க பணத்தை. 2026 அவரே ஓடி போயிடுவார். மிகப்பெரிய ஒரு கோழைங்க அவர். அந்த அவங்க கூட இருக்கிற அவன் பேர் என்ன, அந்த பையன் சின்ன பையன் ஒருத்தர் ரமேஷ்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு ரவீந்திரன் துரைசாமியெல்லாம் விமர்சகரான்னு சொல்லி பேசுகிறாரு. ரவீந்திரன் துரைசாமி 2024 இத்தனை ஓட்டு இந்த வாக்குகளை பெறுவாங்க, இப்படி ஜெயிப்பாங்கன்னு சொல்லி கரெக்டான முறையில் சொன்னவர். இன்னைக்கு நடந்துச்சு 80% இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. என்ன ரவீந்திரன் துரைசாமி சொன்னது கால் தூசி கிடையாவானா? ரவீந்திரன் துரைசாமியை தவறாக பேசுகிறான். அந்த பையனுக்கு என்ன தெரியும்? இன்னைக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் தாவேக்கால செஞ்சியில் என்ன நடந்துச்சு சொல்லுங்கள்? இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட்டு வர்ற ஒரு பொண்ணை, 13 வயசு பொண்ணை கூட்டு போய் அவன் தவெக நிர்வாகி போய் ஒரு ஹராஸ்மெண்ட் மாதிரி பண்ணி அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு. இதெல்லாம் எங்கே எடுத்து யார் கொண்டு போய் கொடுக்குறது? இவனுங்களாம் என்ன ஆளுங்க சொல்லுங்கள்? ஒரு அரசியல்வாதிகளா? இவனுக்கு ஏதாவது ஒரு தெரியுமா சொல்லுங்கள்? அந்த ரமேஷுங்கிற பையன்லாம் ரொம்ப அநாகரிகமாக நடந்துக்கிறா. அப்படி சும்மா நாங்கள் தான் வெறும் ரசிகர் கூட்டம், இந்த வெத்து கூட்டம், இது ஒன்றும் நடக்காது. இது விஜய் புதுசாக ஒருத்தரை பார்த்தா ஏன் நயன்தாராவுக்கு தான் கூட்டம் கொடுச்சு சேலத்தில் 3 லட்சம் பேர், நயன்தாரா கட்சி ஆரம்பிச்சுக்கலாமா சொல்கிறேன். இப்படி ஒரு கவர்ச்சி, நடிகைங்கிற ஒரு கவர்ச்சி, அந்த நடிகர் ஒரு கவர்ச்சியில் இந்த ரசிகர்கள்லாம் போய் நின்று போட்டாக்கு போஸ் கொடுத்துக்கிட்டு ஹார்டின் போட்டுக்கிட்டு இப்படி காமிச்சுக்கிட்டு என்னது இது? இது இப்போ அப்படிப்பட்ட முதல்வர் ஐயாவும் இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் ஐயாவும் இருக்கட்டும், அவங்கள நைட்டும் பகல் பார்க்க மக்கள் பணியாற்றுறாங்க. அந்தந்த தொகுதிகளில் வேலை செய்கிறாங்க. இதெல்லாம் குறைபாடு இருக்கும், உடனே நிவர்த்தி பண்ணுறாங்க. இயற்கை சீற்றம் நிறையா வரத்தான் செய்யும், அதுக்கு உடனடியான நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, எதுவும் தவறு இல்லையே.
ஓகே, நீங்கள் வந்து தமிழக வாழ்வுரிமையில் பயணிச்சிங்க முன்னொரு காலத்தில்.
ஆமாம்.
வேல்முருகன் அவர்களோ தமிழக வாழ்வுரிமையிலிருந்து கள்ளுக்கான குரலோ இல்லை அதற்கான எதிர்ப்பு எந்த கருத்துமே வரலைங்கிறது நம்ம பார்க்க முடியும்.
இல்லை இப்போ என்னென்னா, அவர் வந்து ஏழை எளிய மக்களுக்கான போராடக்கூடியவர். கல்லுக்கு அனுமதி வழங்கணும்னு சொல்லி நாங்களே கோரிக்கை வச்சுருக்கிறோம். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு நான் கண்டிப்பாக சட்டமன்றத்தில் நான் பேசுகிறேன்னு கூட சொன்னார். நாங்கள்லாம் ஒன்றும் இல்லைங்க, கொங்கு நான் இருந்தப்ப இல்லை, இப்போ சமீப காலமாக அதே மாதிரி கொங்கு குணாளர் நாடார் தீரன் சின்னமலையுடன் சேர்ந்து போரிட்ட உயிர் தியாகம் செய்த குணாளர் நாடாரோட வரலாறை மீட்டெடுக்கணுங்கிறதையும் கோரிக்கையும் வச்சுருக்கிறோம். அதெல்லாம் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கார், கண்டிப்பாக பேசுவார். அவருக்கு எண்ணற்ற பிரச்சனை, அவரோட தொகுதியில் இருக்கிறத கேட்டு வாங்குறதுக்கே அவருக்கு நேரம் சரியாக இருக்குது. ஆனால் அந்த கோரிக்கையெல்லாம் வச்சா கண்டிப்பாக இதை ஆதரவு தெரிவிப்பார். அதெல்லாம் அடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பாருங்கள், கண்டிப்பாக பேசுவார்.
ஓகே, கள் சம்மந்தமாக முத்து ரமேஷ் நாடார் போராடிட்டு இருக்காரு. இந்த கள்ளுக்கான உரிமை நடக்குமா நடக்காது?
கல்லுக்கான உரிமை போராட ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயந்தான். என்ன காரணம்னா, அதுதான் சொல்கிறேனே, டாஸ்மாக்ங்கிற ஒரு உங்களுக்கு வேற எந்த துறையிலிருந்து பணம் வரும் சொல்லுங்கள்? போக்குவரத்து துறை லாஸ், நட்டத்தில் போயிட்டுருக்கு, புரியுதுங்களா? மற்ற துறைகள் அனைத்துமே கொஞ்சம் மின்சாரமாக இருக்கட்டும் தள்ளுபடி செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். விவசாயிகளுக்கு ஆல்ரெடி வந்து இலவச மின்சாரம்லேருந்து எல்லாம் போயிட்டுருக்கு. எந்த துறையில் உங்களுக்கு வருமானம் வரும்? 99% உங்களுக்கு டாஸ்மாக்கில் இருந்து தான் வருமானங்கள் இந்த கவர்மெண்ட்டுக்கு வருது. அப்படி இருக்கும்போது இந்த கல் இருக்க அனுமதி கொடுத்துட்டாங்கன்னா 50 ரூபா இருந்தால் போய் குடிச்சிட்டு வந்துடுவான்.
ஆனால் கள் அவ்வளோ போதை தராது.
போதை தராது, ஆனால் குடிக்கவும் முடியாது, உடம்பு நல்லா இருக்கும். ஆனால் இதை வந்து அவன் விருப்பப்படுவான். இப்போ ஒருத்தன் குண்டாயம் அண்டாயம் அடகு வைக்க மாட்டான்ல, புரியுதுங்களா? இருக்கிற காசுக்கு என்னவோ அதை குடிச்சிட்டு வந்துடுவான்ல. உங்களுக்கு அதனால எந்த ஒரு உடல் பாதிப்பு எதுவுமே கிடையாது. அதுக்கு அசூரன்ஸ் கொடுக்கலாம். ஆனால் வந்து இந்த கவர்மெண்ட்டு, அதைத்தான் சொல்கிறேனே, நான் கோரிக்கையை, என்னோட கோரிக்கை ஏதோ ஒரு அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகத்தின் கோரிக்கை, இந்த தமிழக முதல்வர் அவர்கள் இந்த தேர்தல் வாக்குறுதியில் இந்த கல் இறக்க அனுமதி வழங்கப்படும்ங்கிற ஒரு வார்த்தையை அவர் சேர்த்திட்டாவே கண்டிப்பாக இந்த ஆட்சியும் திமுக ஆட்சியாக தான் இருக்கும்.
நன்றி சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.